காஞ்சி சங்கர மடத்துக்கு இப்போ சன்னியாசம் வைத்து இப்போ வந்திருக்கிறார். அடுத்த பொறுப்புக்கு இவர் வரப்போகிறார். இப்போ உள்ளவருடைய காலம் முடிஞ்சது பிறகு இவர் வருவார்னு நினைக்கிறேன். அப்போது அதை பற்றின ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். நம்மால் அல்பம் ஒரு காஃபி கூட விட முடியல. ஸ்வீட்டுன்னு எழுதும்போதே நமக்கு இருந்து நாக்கு. 20 வயது என்பது அனுபவிக்கும் வயது. இனிமேல் அம்மா சமைத்து சாப்பிட முடியாது, அப்பாவோட தோலை கட்டிக்க முடியாது, தங்கையோட ஓடி பிடிச்சி சண்டை போட முடியாது, சம வயதொத்த நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாட முடியாது, உறவினருடன் சிரித்து பேச முடியாது, விரும்பியதை சாப்பிட முடியாது, நினைத்த நேரத்தில் தூங்க முடியாது அப்படின்னு அதில் எழுதியிருக்கிறாப்புல. இது பற்றின எதிர்வினைகள், ஏன்னா இந்த சங்கர மடத்தெல்லாம் நம்ம வந்து ஒதுங்கி போயிட முடியாது, நம்ம மதம் இல்லைன்ட்டு. ஏன்னா அனைத்து இந்தியாவில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த சங்கர மடங்கள் தான் அந்த தீர்ப்புகளை கொடுக்கறது. என்னென்ன எப்படி நடக்கணும், எப்படி அரசு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவர்கள் தான் அதிகமாக தீர்மானிக்கிறாங்க. RSS இப்போ தீர்மானிக்குதா இல்லையா? பாகிஸ்தானோட இப்போ இது போர் நடக்கணுமா நடக்கக்கூடாதாங்கிறது தீர்மானிக்கிறது RSSஆக இருக்குது இப்போது. அந்த மாதிரி இந்த சங்கர மடங்கள்லாம் வந்து எப்படி உருவாகுது, அதில் இருக்கக்கூடிய சூட்சுமங்கள் என்ன, அதில் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லையா? அப்போ அதை பற்றி விமர்சனங்கள்லாம் வருது. அதற்கு ஒரு ஹிந்து நபர் தென்புலத்தான்கிற ஒரு கண்ணன்கிற ஒரு என்ன சொல்கிறாருனாக்க, அதெல்லாம் அந்த காலங்க, பல கோடி ரூபா சொத்துக்களுக்கு அதிபதியாக கசக்குவா செய்யும் ஒட்டுமொத்த குடும்ப உறுப்பினர்களையும் மடத்து உயர் பதவிகளில் அமர்த்தி விடலாம். ஆசை அதிகமானால் நேபாளுக்கு ஜாலி ட்ரிப்பு போகலாம். எதிர்த்து எவனாவது கேள்வி கேட்டால் சங்கராமன் போல சங்கிலியே போடலாம். அதாவது எல்லாத்தையும் துறந்தவர்கள்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து முடியாத ஒன்று. என்றைக்குமே வந்து மனிதன் மனிதன் தான், அவன் தெய்வமாகலாம் முடியாது. மனிதனுடைய அத்தனை எல்லா பலகீனங்களும் பெரும் பெரும் சாமியார்களுக்கும் இருக்குது. ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கும் இருந்தது. எழுத்தாளர் அனுராதா ரமணன் சொல்கிறார் பாருங்க, 1992ஆம் ஆண்டு காஞ்சி மலை சங்கரமடத்திலிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. நானும் இன்னொரு பெண்ணும் இவர்தான் சங்கராச்சாரியாரிடம் அறிமுகப்படுத்தியவர். பணத்துக்கு சென்றோம். அங்கு உட்கார்ந்து அவருடன் பேசி கொண்டிருந்தோம். அப்போது சங்கராச்சாரியார் ஆன்மீகம் பற்றி பேசினார். நான் தலை குனிந்து எழுதி கொண்டிருந்தேன். ஆன்மீகவாதியின் பேச்சு திடீரென்று ஆபாசமாக மாறியது. அப்போதுதான் என் தலையை நிமிர்த்தி அவரை பார்த்தேன். அப்போது எனக்கு தூக்கி தூக்கி வாரி போட்டது. என்னிடம் வந்திருந்த பெண் சங்கராச்சாரியாருடன் மிக நெருக்கமாக உட்கார்ந்து கொண்டிருந்தார். அவர் என்னிடம் மிக ஆபாசமாக பேசினார். அவரது விருப்பத்துக்கு என்னை இணங்கும்படி வற்புறுத்தினார். என்னால் கோபத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ எல்லாம் மனுஷனா என்று கேட்டுவிட்டு வந்துவிட்டேன். அப்போது ஒரு வார பத்திரிகையில் எனக்கு ஏற்பட்ட துன்பத்தை தொடராக எழுதி வந்தேன். அப்போதும் எனக்கு மிரட்டல்கள் வந்தது. அதேபோல் போலீஸில் புகார் கொடுக்க முடியாதபடி அவர்கள் எனக்கு பல தொல்லைகளை தந்தார்கள். இவரும் ஒரு பிராமண பெண்ணு தான். அதே மாதிரி சங்கரராமன் அவர் வந்து தட்டி கேட்டார்.
பல தவறுகள்லாம் இவர் பண்ணுறாருங்கிறதுனால தட்டி கேட்டதுனால என்ன பண்ணிட்டாரு, ஆளை வச்சு போட்டு தள்ளிட்டார். அவரும் ஒரு பிராமணர் தான். ஆக இவர் எப்படி, அதாவது ஜெயலலிதா கரெக்டாக அவங்க அவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலெல்லாம் போட்டாங்க. அந்த வகையில் அந்த அம்மாவை ரொம்பவும் பாராட்டணும். தன்னுடைய இனமாக இருந்தாலும் தப்பு தவறு செஞ்சவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கரெக்டாக நடந்தாங்க. கலைஞர் இருந்தால் கூட அது மாதிரி ஒரு அரெஸ்ட் பண்ணியிருக்க முடியாது, பண்ண விட மாட்டிருப்பாங்க, பண்ணியிருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. ஆனால் ஜெயலலிதா தைரியமாக பண்ணாங்க. அந்த வகையில் அவங்கள நம்ம பாராட்டலாம். இந்த சனாதனத்துக்கு நேர் எதிரானது நம்ம இஸ்லாமிய மார்க்கம். அங்கே வந்து துறவரம் வந்து கூடாதுங்கிறது இஸ்லாம். துறவரம் வந்து எதுவுமே வந்து உனக்கு சாத்தியப்படாது, ஒரு மனிதனுக்கு சாத்தியப்படாதுங்கிறது. அதை பற்றி நீங்கள் பார்ப்போம். உஸ்மான் பின் மவுன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துறவரம் மேற்கொள்ள விரும்பி அனுமதி கேட்டபோது நபி அவர்கள் அனுமதி மறுத்தார்கள். அவருக்கு மட்டும் நபி அவர்கள் அனுமதி அளித்திருந்தால் ஆண்மை நீக்கம் செய்து கொள்வதற்காக நாங்கள் காயடித்து கொண்டிருப்போம். அறிவிப்பாளர் சாத் பின் அபி வக்காஸ், புகாரில் வருது. எனவே ஒரு முஸ்லீம் எந்த நிலை அடைந்தாலும் கல்யாணம் வேண்டாம் என்கிற முடிவுக்கு ஒரு காலம் வரவே கூடாது. அதற்கான வாய்ப்பு கிடைக்கும் வரை தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக நோன்பு வைத்துக் கொள்ள வேண்டும். நோன்பை தவிர்த்து துறவரம், ஆண்மை நீக்கம் என்று எந்த வழிவகையிலும் தேடக்கூடாது. இது வந்து நபி மொழிங்க. அதனால தான் வந்து முஸ்லீம்களில் வந்து இந்த சன்னியாசங்கிறதும் கிடையாது, துறவரங்கிறது தான் கிடையாது. அப்படிப்பட்ட மக்களும் பெண்ணுக்கிட்ட சின்மிஷம் பண்ணி மாட்டிக்கிட்டு அந்த மாதிரி சாமியார்கள் மாட்டுறது மாதிரிலாம் இந்த முஸ்லீம்களை மாற்றுறது கிடையாது. அதனால் ரீசன் வந்து அவர்களுக்கு திருமணம் முடிஞ்சது, இப்போ குழந்தை குட்டிகளோடு இருக்கிறதுனால இது வந்து தனிப்பட்ட முறையில் அவர்களை வந்து சன்னியாசம் எடுத்து அவர்களை தெய்வ நிலைக்கெல்லாம் உயர்த்துறது இருக்குது. அது இஸ்லாத்தில் நடக்காது. இதில் தான் சனாதனத்துக்கும் இஸ்லாத்துக்கும் முற்றாக மாறுபடுகிறது. இதனால தான் வந்து சனாதனவாதிகள் வந்து ஒன்று ஒன்றில் இஸ்லாம் நமக்கு எகென்ஸ்டாக இருக்குது, அதனால் இஸ்லாத்தை வந்து நம்ம துடைச்செறியணும் அப்படின்னு சனாதனவாதிகள் பல பிரச்சனைகளில் பல பிளான் பண்ணி முஸ்லீம்களை டார்கெட் பண்ணுறாங்க. அதை நம்ம பார்க்குறோம் எல்லா வகையிலையும். எங்கேயோ ஒருத்தவன் 4 பேர் துப்பாக்கியை சூட் பண்ணிட்டு போனான்னாக்க ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் மேலேயும் அவர்களுக்கு அந்த குற்றப்பார்வையை கொண்டு வராங்க. எல்லா ஊடகங்களும் ஒன்றா சேருது. இப்போ வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக பல இடங்களில் கலவரங்கள்லாம் நடக்குது. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் வந்து எப்படி செயல்படுத்த முடியுமோ அதுதான் வந்து சட்டங்களாக கொண்டு வரும். சட்டங்கள் வந்து மனிதன் நிறைவேற்ற முடியாத அளவுக்கு இருந்தாக்கா அந்த சட்டத்துடைய ஒரு பலனும் கிடையாது. அதனால தான் வந்து ரொம்பவும் வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. நபிகள் நாயகமும் சொல்லியிருக்காங்க, மார்க்கத்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி எல்லாரும் மேலேயும் திணிக்காதீங்க, கொஞ்சம் நியூட்ரலாக விடுங்க சில விஷயங்களில் அப்படிங்கிறது மாதிரிலாம் நம்ம வந்து ஹதீஸ்களெல்லாம் பார்க்குறோம். அந்த வகையில் இந்த சனாதனத்துக்கு முற்றிலும் எதிரான இந்த இஸ்லாத்தை இதுலேயும் நம்ம பார்க்கலாம். சன்னியாசம் கூடாதுங்கிறது இஸ்லாம், ஆனால் துறவரம் வேண்டுங்கிறது இந்துத்துவா. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். இப்படி தான் ஒன்று ஒன்றுக்கும் நம்ம வந்து சனாதனத்திற்கு நம்ம எதிராக ஒரே நேர்கோட்டில் நிற்கிறது யாருன்னாக்கா அது இஸ்லாம் தான், எந்த ஒரு வகையை எடுத்துக்கிட்டாலும். அதனால தான் வந்து அவர்கள் சனாதனவாதிகள் முதல் எதிரி அவர்கள் பார்க்குறது முஸ்லீம்களை தான் பார்க்குறாங்க. முஸ்லீம்களை ஒழிச்சு கட்டணும்னு பிளான் பண்ணுறாங்க. அது நடக்க போகிறதுலன்னு நடக்க போகிறதில்லன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் அவர்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம்.